இப்போ வந்து இந்தியன் கார் மார்க்கெட்டில் அதிகமாக சேல் ஆகுறதுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்யூவி கார்ஸ் தான். இந்த எஸ்யூவிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக ஃபைவ் சீட்டர் எஸ்யூவி கார்ஸ் வந்து இந்தியன் கார் மார்க்கெட்டில் அதிகமாக பெனட்ரேட் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். அதில் நிறைய கம்பெனிஸ் வந்து எஸ்யூவி கார்ஸ் கொடுத்துட்ருக்காங்க அண்ட் நிறைய சேல்ஸும் நடந்துட்டு இருக்குது. பட் Volkswagenல வந்து டைகூன் இருக்குது. ஸோ டைகூனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஃபைவ் சீட்டர் காம்பேக்ட் எஸ்யூவியாக வந்து இந்த கார் வந்து இருந்துட்டு இருக்குது. இந்த காருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீசெண்டான சேல்ஸ் வந்து எப்பயுமே மார்க்கெட்டில் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய சேஃப்டி அண்ட் குவாலிட்டி தான். ஸோ அதிகமாக வந்து சேஃப்டி எதிர்பார்க்குறவங்க இந்த டைகூன் காரை வந்து Volkswagenல விரும்புகிறாங்க. ஸோ டைகூன் கார் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் லான்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு அப்டேட் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்பெஷல் எடிஷன்ஸ் எல்லாம் விட்டாங்க. ஜிடிஹெச் லிமிடெட் கலெக்ஷன், அதுக்கப்புறம் சவுண்ட் எடிஷன், ரீசெண்டாக கூட ட்ரையல் எடிஷன் வந்து டைகூனில் வெளியிட்டாங்க. பட் இந்த ஸ்பெஷல் எடிஷன்ஸில் வரக்கூடியதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மெக்கானிக்கல் கான்ஃபிகரேஷன்ஸில் எந்தவித சேஞ்சஸும் கிடையாது. வெளியில் இருக்கக்கூடிய அந்த காஸ்மெட்டிக்ஸில் தான் சேஞ்சஸ் அப்படின்றது கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து Volkswagenனுடைய டைகூனில் ஜிடி லைன், அதுக்கப்புறம் ஜிடி பிளஸ் ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு மாடல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த காரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம முன்னாடி இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஜிடி லைன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டைகூன் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் வந்து யூடியூப்ல போட்டாங்க. பட் இந்த ஜிடி லைன்லையும் ஜிடி பிளஸ் ஸ்போர்ட்லையும் வந்து என்ன காஸ்மெட்டிக் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா Volkswagenனுடைய அந்த பெரிய லோகோ வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே த்ரீ டினுடைய ஸ்டெப் கிரில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டெப் கிரில்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மல் டைகூன்ல பார்க்குறப்ப தெரியும், இங்கே வந்து குரோம் ஃபினிஷஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு குரோம் ஃபினிஷ் வந்து இல்லை, ஃபுல்லாவுமே பார்த்தீங்கன்னா பிளாக்காக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அது நீங்கள் பார்க்குறப்ப தெரிஞ்சுக்க முடியும். கீழே வந்து ஏர் டேம் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு ஹனிகோம் பேட்டர்னில் வந்து தந்திருக்காங்க. அண்ட் கீழே இருக்கக்கூடிய இந்த ஸ்கிட் பிளேட் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஒரு பிளாக் ஃபினிஷ்லேயே தந்திருக்காங்க. ஸோ காஸ்மெட்டிக்ஸில் மட்டும் தான் சில சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. பட் மற்ற எல்லாமே பார்க்கறதுக்கு வந்து உங்களுக்கு சேமாக தான் இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பானட் எடுத்தீங்க அப்படின்னா மஸ்குலரான பானட் வந்து டிப்பிக்கலாக டைகூனில் இதுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்த மாதிரியே தான் இருக்கும். லைட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு எல்இடி ப்ரொஜெக்டர் லைட் வந்து தந்திருக்காங்க. ஸோ அதுதான் இங்கே இருக்குது. இது வந்து நம்மளுக்கு high beam and low beam ரெண்டாவும் act ஆகும். அதே போல் கீழே இருக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இண்டிகேட்டர் எல்இடி ஸ்ட்ரிப்பில் தந்திருக்காங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு டிஆர்எல் வந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஃபாக் ஹவுசிங் வந்து இருக்குது. அந்த ஃபாக் ஹவுசிங்குள்ள வந்து ஃபாக் லேம்ப் வந்து பிளேஸ் ஆன மாதிரி இருக்கு. ஸோ இது வந்து நம்மளுக்கு ஹேலஜன் பல்பில் தான் வந்து தந்திருக்காங்க.
அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நார்மல் எடிஷனில் வந்து குரோம் ஃபினிஷ் வந்து அதிகமாக வந்திருக்கும். பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா குரோம் ஃபினிஷ் வந்து அதிகமாக இல்லை, நம்மளுக்கு எல்லாமே வந்து நம்மளுக்கு கிளாசி பிளாக்ல வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஏழு கலரில் இந்த கார் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கார்பன் ஸ்டீல் கிரே. இப்போ இந்த காரினுடைய சைட் ப்ரொஃபைல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜிடி லைனில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன் லிட்டர் டிஎஸ்ஐ என்ஜின் கிடைக்குது. அதே ஜிடி ப்ளஸ் ஸ்போர்ட்ஸ் அந்த மாடல் நம்ம வந்து சொன்னோம் இல்லைங்களா, அது போகிறப்போ நம்மளுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் கிடைக்குது. ஸோ அந்த காரையும் நம்ம பார்க்கலாம். இந்த காரில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரண்ட் டயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா two hundred and five by fifty five R seventeen தந்திருக்காங்க. ஸோ செவன்டீன் இன்ச் வீல் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அதே போல் இதில் இருக்கக்கூடிய இந்த அலாய் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கசினோ அலாய் வீல் தந்திருக்காங்க. ஸோ ரெண்டு மூணு டைப் ஆஃப் அலாய் ஸ்டைல்ஸ் வந்து Volkswagen use பண்ணுறாங்க. அதில் கசினோ அப்படிங்கிற அந்த ஸ்டைல் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட்ல வந்து டிஸ்க் பிரேக் தந்திருக்காங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேலிப்பர் வந்து கிரே கலர்ல தந்திருக்காங்க. அதே நம்ம ஜிடி பிளஸ் ஸ்போர்ட் போகிறப்ப நம்மளுக்கு ரெட் கலர்ல கேலிப்பர் வரும், அதை பார்க்கலாம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓஆர்விஎம் பிளாக் கலர்ல தந்திருக்காங்க. நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான ஷோல்டர் லைன் டிப்பிக்கலாக டைகுன்ல எப்படி வருமோ அது போலவே இதுலேயும் தந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா கீழே என்ட்ரி கிடையாது, நம்மளுக்கு கீ என்ட்ரியில தான் தந்திருக்காங்க. அதே போல் கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிளாஸ்டிக் கிளாடிங் நல்லா ஸ்ட்ராங்காகவே தந்திருக்காங்க. எந்த இடத்துலையுமே குரோம் டீட்டெயிலிங் வந்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, அது உங்களுக்கு பார்க்குறப்ப தெரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட் ரூஃப் ரெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பிளாக் கலரில் தான் தந்திருக்காங்க. அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பில்லர்ஸ் எல்லாம் பிளாக் மேட்டில் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ரியர் ரோ பார்க்கலாம். ரியர் ரோலையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ட்ரையாரோ பேட்டர்ன் வந்து சீட்டில் தந்திருக்காங்க. ஸோ அது வந்து நான் இன்டீரியர் போகிறப்ப சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த பெட்ரோல் லிட் வந்து பார்த்துட்டு இருக்கோம். பெட்ரோல் லிட் வந்து ஃபிஃப்டி லிட்டர்ஸ் பெட்ரோல் வந்து நம்ம இதில் அதிகபட்சமாக ஃபில் பண்ணிக்க முடியும். அதே போல் பின்னால் வந்து நம்மளுக்கு ட்ரம் பிரேக் தந்திருக்காங்க. அதே போல் நம்ம வந்து சஸ்பென்ஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரண்ட்ல வந்து மேக்ஃபர்சன் ஸ்டட் வந்து நம்மளுக்கு சஸ்பென்ஷனாக தந்திருக்காங்க. பின்னால் வந்து டார்ஷன் பீம் வந்து சஸ்பென்ஷனாக தந்திருக்காங்க. இப்போ வந்து இந்த காரினுடைய ரியர் வந்து எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். ரியரில் வந்து நம்மளுக்கு ஸ்பாய்லர் நல்லா பெருசாக மேலே தந்திருக்காங்க. அண்ட் அது கீழே பார்த்தீங்கன்னா ஹை மவுண்ட் டெயில் லைட் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஃபாகர் லைன்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்கு. அண்ட் வைப்பர் கொடுத்துருக்காங்க. சென்டரில் வந்து Volkswagen logo தந்திருக்காங்க. அண்ட் டைகுனுடைய சிக்னேச்சர் டெயில் லைட்டான அந்த கனெக்டிங் இன்ஃபினிட்டி டெயில் லைட் வந்து தந்திருக்காங்க. டைகுனுடைய பேட்ச் பாருங்க, நம்மளுக்கு பிளாக் கலர்லேயே தந்திருக்காங்க. அதே நம்ம டைகுனுடைய நார்மல் வேரியன்ட் போறப்ப நம்மளுக்கு இந்த டைகுன் அப்படிங்கிற அந்த வேர்டு பார்த்தீங்கன்னா குரோம்ல வந்து தந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சென்சார் வந்து பார்க்க முடியுது. ஒன்று ரெண்டு டோட்டலாக மூணு சென்சார்ஸ் வந்து தந்திருக்காங்க. அண்ட் கீழே பாருங்க, நம்மளுக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவுமே பிளாக்ல வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அதே நம்ம வந்து நார்மல் வேரியன்ட் போறப்ப இந்த இடத்துல நம்மளுக்கு குரோம் ஃபினிஷ்லாம் வந்திருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்து தந்திருக்காங்க. அதே போல நம்ம வந்து ஜிடி பிளஸ் ஸ்போர்ட் போறப்ப நம்மளுக்கு சன் ரூஃப் வந்து கிடைக்கும். பட் இந்த ஜிடி லைன்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சன் ரூஃப் அப்படிங்கிறது வராது. இந்த காரோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். ஸோ இன்டீரியர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த கார் வந்து கீ வச்சு தான் நம்மளால் ஸ்டார்ட் பண்ண முடியும். இது வந்து கீலெஸ் என்ட்ரி கிடையாது. ஸோ அந்த கீ வந்து நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன்.
ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காருக்கான கீ. அண்டு கீ வச்சு தான் நம்ம இந்த காரை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ இந்த காரினுடைய ஸ்டேரிங் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். த்ரீ ஸ்போக்ஸ் இருக்கக்கூடிய Volkswagenனுடைய டிப்பிக்கலான ஸ்டேரிங் தான் தந்திருக்காங்க. அண்ட் இதில் இந்த ஸ்டேரிங்கில் இருக்கக்கூடிய அந்த விராப்பை வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலரில் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு இந்த காரில் வந்து நம்மளுக்கு அனலாக் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கிடச்சிருக்குது. அதே நம்ம வந்து ஜிடி ப்ளஸ் ஸ்போர்ட் போகிறப்ப நம்மளுக்கு டிஜிட்டல் கிளஸ்டர் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு பியானோ ஃபினிஷில் தந்திருக்காங்க. அண்ட் டோர்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஓப்பனர் வந்து நம்மளுக்கு குரோம் ஃபினிஷில் இருக்கிறத மேட் குரோமில் தந்திருக்காங்க. அண்டு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அன்லாக் லாக் வந்து பட்டன் தந்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்தோன்னா நம்மளுக்கு விண்டோஸ் கண்ட்ரோல், மற்ற ஜாய்ஸ்டிக் மூலியமாக அந்த ஓஆர்விஎம் கண்ட்ரோல் பண்ணுறது அந்த விஷயங்கள்லாம் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல தந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு பாட்டில் வைக்கிறதுக்கான ஹோல்டர் அண்ட் அதுக்கான ஸ்பேஸ் தந்திருக்காங்க. ஸோ ஸ்பீக்கருக்கான அந்த இடம் தான் இந்த இடத்துல இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹெட்லைட்டுக்கான கண்ட்ரோல் அண்ட் ஹெட்லைட்டோட லெவலர் வந்து தந்திருக்காங்க. நெக்ஸ்ட் நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல நம்மளுக்கு க்ரூஸ் கண்ட்ரோலுக்கான அந்த விஷயங்கள் தந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு வாய்ஸ் பண் வாய்ஸ் கண்ட்ரோல் அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தந்திருக்காங்க. அதே போல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை மாற்றிக்கிறதுக்கான அந்த கண்ட்ரோல்ஸ் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. நெக்ஸ்ட் வந்து டென் பாயிண்ட் நைன் இன்ச்சில் நம்மளுக்கு இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வந்துருது. அதே போல் பியானோ பிளாக்ல தான் நம்மளுக்கு இன்டீரியரும் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஏசி வென்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஹசர் சுவிட்ச் இருக்குது. அதே போல் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக் ஏசி தந்திருக்காங்க. ஸோ ஸ்லைட் மூலியமாக நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்மளுக்கு ஒயர்லெஸ் சார்ஜிங் ஸ்பேஸ் தந்திருக்காங்க. அதே போல் ரெண்டு யூஎஸ்பி போர்ட் இருக்குது. ஸோ இந்த ஜிடி லைனில் வந்து நம்மளுக்கு ரெண்டு விதமான கியர் பாக்ஸ் வந்து கிடைக்குது. ஒன்று வந்து சிக்ஸ் ஸ்பீட் மேனுவல் அண்டு இன்னொன்று சிக்ஸ் ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் கிடைக்குது. ஸோ இப்போ நம்ம உட்காந்துருக்கிறது சிக்ஸ் ஸ்பீட் ஆட்டோமேட்டிக். அடுத்ததாக டுவெல் வோல்ட் சாக்கெட் வந்து ஒன்று தந்திருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே கீழே வந்தோன்னா இந்த கீ ஃபோப் வச்சுக்கிறதுக்கான அந்த ஸ்பேஸ் இருக்குது. மேனுவல் ஹேண்ட் பிரேக் தந்திருக்காங்க. ரெண்டு கப் ஹோல்டர் தந்திருக்காங்க. அதே போல் இந்த இடத்துல நம்மளுக்கு ஆம்ரெஸ்ட் அந்த ஸ்பேஸ் வந்து தந்திருக்காங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு மேனுவல் ஐஆர்விஎம் தந்திருக்காங்க. அண்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரீடிங் லைட்ஸ் தந்திருக்காங்க. அதே போல் சன்ஷேட் தந்திருக்காங்க. ஸோ லெஃப்ட் சைடில் இருக்கிற பேசஞ்சருக்கு மட்டும் வேனிட்டி மிரர் கிடைச்சிருக்கு. இந்த இடத்துல நம்மளுக்கு லைனிங்ல இருக்கிற மாதிரி ஒரு பேட்டர்ன் தந்திருக்காங்க. அதே போல் அந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பியானோ ஃபினிஷ் வந்து டோர் ஓப்பன் பண்ணுற இடத்துல தந்திருக்காங்க. விண்டோவுனுடைய கண்ட்ரோல் இருக்குது. பாட்டில் ஹோல்டரு, அதுக்கப்புறம் அங்கே ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இந்த காரனுடைய க்ளவ் பாக்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ க்ளவ் பாக்ஸ் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். கூலபிள் க்ளவ் பாக்ஸ் வந்து நம்மளுக்கு இதில் தந்திருக்காங்க. அண்ட் ஹார்ட் பிளாஸ்டிக் வந்து தந்திருக்காங்க. பிளாஸ்டிக் நல்லா குவாலிட்டியாக இருக்கு. இந்த காரனுடைய சீட் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ட்ரை ஆரோ பேட்டர்ன் வந்து தந்திருக்காங்க. ஸோ இந்த காரனுடைய அந்த லெதரேட் ஸ்டிச்சிங் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கிரே கலர்ல பண்ணியிருக்காங்க. ஓவராலாக இந்த இன்டீரியர் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கிளாசிக் லுக்காக தந்திருக்காங்க. நமக்கு டிப்பிக்கலாக வரக்கூடிய டைகுனுடைய மாடல் எப்படி இருக்குமோ அது போல தான் இருக்குது. இந்த லெதரேட்டில் வரக்கூடிய கிரே ஸ்டிச்சஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையாரோ பேட்டர்னில் இருக்கக்கூடிய சீட், அதில் இருக்கக்கூடிய கிரே ஸ்டிச்சஸ், இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சேஞ்சஸாக இந்த காரில் இருக்குது. ஸோ இந்த காரினுடைய செகண்ட் ரோ வந்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த செகண்ட் ரோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு முன்னால் இருக்கிறது போலவே சீட்டில் வந்து லெதரேட்டில் கிரே கலர் ஸ்டிச் தந்திருக்காங்க. அண்டு ட்ரையாரோ பேட்டர்ன் இருக்கு. த்ரீ பேசஞ்சர்ஸ் வந்து டிராவல் பண்ணுற அளவுக்கு இதனுடைய கெப்பாசிட்டி இருக்கு. அண்டு சென்டரில் ஆம்ரெஸ்ட் தந்திருக்காங்க ரெண்டு கப் ஹோல்டர்ஸோட. ஸோ இந்த காரில் பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் சேஞ்சஸ் ரியர் ரோல சொல்லணும் அப்படின்னா இந்த சேஞ்சஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ இவ்வளோ நேரம் வந்து நம்ம இந்த ஜிடி லைனுடைய எக்ஸ்டீரியர் இன்டீரியர் பார்த்தோம். அண்டு இதில் இருக்கக்கூடிய என்ஜின் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஏற்கனவே சொன்னது போல் ஒன் லிட்டர் டிஎஸ்ஐ என்ஜின் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற கார் பார்த்தீங்க அப்படின்னா ஜிடி ப்ளஸில் இருக்கிற ஸ்போர்ட் வேரியன்ட். ஸோ அந்த ஸ்போர்ட் வேரியன்ட் வந்து நம்ம இன்னைக்கு வந்தப்போ அதனுடைய லான்ச் ஈவெண்ட்டை இந்த ஷோரூமில் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ அந்த காரில் எப்படி வந்து இதுலேருந்து மாறுபட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த காரில் வந்து one point five litre T S I engine வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த லான்ச் ஈவெண்ட் முடிஞ்ச உடனே டீட்டெயிலாக பேசலாம். ஸோ அந்த லான்ச் ஈவெண்ட்டை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.